உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. இது நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கிட்ட இருக்கிற pan collections பற்றி தான் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் ரொம்ப நாளாகவே ஒரு சிஸ்டர் வந்து உங்ககிட்ட இருக்கிற pan collections காமிங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, இன்னைக்கு அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து எங்கிட்ட என்னெல்லாம் pan collections இருக்குது, நான் எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன், அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி நிறைய பேர் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற ரெண்டு குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன், வேணா ஸ்டீல் குக்கர், அதை பற்றியும் கேட்டிருந்தீங்க. அந்த டீட்டெயில்ஸும் இது கூட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்த அப்போ தான் தெரிஞ்சுது எங்கிட்ட இவ்வளோ பேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது அப்பப்போ யூஸ் பண்ணுறது வைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அல்லாமல் வந்து நாம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம் இல்லையா, சேர்த்து வச்சு. இன்னும் எல்லாத்தையும் வரிசையாக எடுத்து வச்சா அப்போ தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. சரி, இப்போ ஒன்றுனா பார்க்கலாம். முக்கியமாக இந்த பேன், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா Hintalium. இது வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்கும் Hintalium. இதில் மெயினாக என்னென்னா எனக்கு ஆப்பச்சட்டினா இந்த சட்டி தான். ஆப்பம் சுற்றுறதுக்கு வேறு எந்த சாதனம் எதில் வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இதில் வந்து ஆப்பம் இதில் தான் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் பொரியல் பண்ணுவேன், அப்புறமா ஏதாவது ஃப்ரை பண்ணுறது, இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணுறது, அல்வா பண்ணக்கூட எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சில நாள் வந்து யூஸ் பண்ணும்போது மார்னிங் பார்த்தீங்கன்னா ஆப்பம் சுடும்போது ஆப்பம் வந்து ஒட்டிகிட்டே வரும், இலகாது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இன்னொரு ஆப்பத்துக்காகவே ஒரு பேன் வாங்கலான்னு சொல்லிட்டு இடையில தான் கடைக்கு போனேன். அப்போ இந்த பேன் வாங்கியிருந்தேன். இதுவும் Hintalium ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டு இது வாங்கினேன். இதில் வந்து சுட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சீசன் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்தது எனக்கு என்னமோ அந்த அளவு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தி. அதை விடவும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், வெயிட்டு ஜாஸ்தி. இது வந்து ரெண்டு கையும் பிடிச்சி தான் வந்து ஆப்பத்தை இப்படி கறக்கி எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈவன் லெஃப்ட் ஹேண்ட் வச்சு ஒரு ஹேண்ட் வச்சு கறக்கிடலாம். நல்லா வெயிட்டு கம்மியாக இருக்கும். இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து ஆப்பம் இதில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து இந்த ஏதாவது ஸ்நாக்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இந்த சட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு. நிறைய பேர் அயன் சட்டி பற்றி கேட்பீங்க, துரு பிடிக்குமா அப்படியெல்லாம் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஆக்சுவலி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரை மெயினாக என்னென்னா ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் இது பொரியலெல்லாம் பண்ணியாச்சுன்னா இதில் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த இரும்பு பார்த்தீங்கன்னா இது வந்து பொரியல் எல்லாம் பண்ணுறதுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ நான் வந்து இது முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த பேன் தான் எடுப்பேன். அப்புறமா வேறு ஏதாவது பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கும் இந்த பேன் எடுப்பேன். இது கொஞ்சம் கொஞ்சம் குடுவனாக இருந்தாலும் கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம். இது வந்து எப்படி நம்ம சீசன் பண்ணுறது அப்படின்னு எல்லாம் கேட்டாச்சுன்னா கொஞ்ச நாள் வந்து அடுப்பில் வச்சு நம்ம முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லாம் பழகிரும். நம்ம எப்போவுமே வாஷ் பண்ணிவிட்டு கமத்தி வைக்கணும். நிமித்து வச்சாச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி அதில் இருந்தாலும் துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும் இது. மற்றபடி இது பெரிய பிரச்சனை இல்லை. காய்கறிகள் எல்லாம் சமைக்கும்போது இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரியான இது இரும்பு pan வந்து இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், ஏதாவது இந்த சிம்மில் வச்சு வேக வைக்கிறது நல்லா வெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ ஏதாவது இந்த ஆனியன் எல்லாம் வதக்கும் போதும் இதில் வச்சுட்டு நம்ம ஒரு லிட் ஏதாவது போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாக கருகிராது. இதை மற்ற மாதிரி அலுமினியம் மாதிரி எல்லாம் கருகிராது. இந்த pan நான் வந்து ஆப்பம் சுடுறதுக்காக வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் இல்லை. நான் வந்து இப்போ வந்து ஆப்பத்துக்கு இல்லை, இதுவுமே ஃப்ரை வேறு ஏதாவது பொரியல் அந்த மாதிரி தான். இந்த pan பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது வந்து நான் என் மாமியார் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த pan தான். ஒரு 25 இயர்ஸுக்கு மேலே ஆகுது இந்த pan. இந்த pan பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா இருக்குது. அடுத்தது இது வந்து ரொம்ப ரீசெண்டாக வாங்கினதான், லாஸ்ட்டு அக்டோபர் நவம்பர் அந்த மாதிரி வாங்கினதான். இது ரொம்ப எல்லாம் யூஸ் பண்ண எடுக்கலை. இது கொஞ்சம் பெருசாகவும் இருக்குதா, இந்த ஏதாவது கொஞ்சம் ஜாஸ்தியான குவான்டிட்டி அந்த ரெண்டுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இது ஃப்ரீயாக இருக்குது அந்த மாதிரி கேஸில் தான் இது எடுக்கிறது. அப்புறமா இந்த அலுமினியம் வந்து நான் வந்து ஒரு 6 இயர்ஸ் பக்கமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதான் சொன்ன மாதிரி தான் அந்த ரெண்டு pan வந்து என்ன யூஸ் பண்ண ஏதாவது திங்ஸ் இருக்குது, அது என்கேஜாக இருக்குது அப்படின்னா மட்டும் தான் இது எடுப்பேன். ஏன்னா அலுமினியத்தில் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதுவுமே ஆயில் வித்தெல்லாம் நல்லா தாராளமாக ஃப்ரை குக்கெல்லாம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்னொன்று இதை விட கொஞ்சம் சைஸில் பெருசு. இந்த pan வந்து ஏதாவது திங்ஸ் இருக்குது, அடுப்பில் இருக்குது, சமைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து இது யூஸ் பண்ணுறது. இந்த pan பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ரொம்ப எல்லாம் யூஸ் பண்ணுறதுல ரொம்பவே ரேர் தான். ஏன்னா இது ஒரு பெரிய பேனா. இது வந்து முக்கியமாக என்னென்னா வந்து மல்லி வறுக்கிறதுக்கெல்லாம் வீட்டிலே சில நேரம் வந்து மல்லி வறுத்து மிக்சி ஜாரில் பொடிக்கிறது. அப்புறமா அரிசி மாவு வறுக்கிறது, முக்கியமாக அது அரிசி மாவு வறுக்கிறது. நம்ம வந்து இப்போ 1 kg அரிசி மாவெல்லாம் கூட இதில் போட்டு வறுத்துக்கலாம். அதுக்காக இந்த pan யூஸ் பண்ணுறது. அப்புறமா இது பார்த்தீங்கன்னா இது வந்து Hintalium. இதுவுமே இந்த பேனை விட பெருசு. இதுதான் முன்னாடி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், முன்னாடி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அரிசி எல்லாம் வறுக்கிறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு ஸ்டீல் இதுதான் இருந்து, ஸ்டவ் தான் இருந்து, 2 பர்னர் 2 பர்னரில் உள்ள ஸ்டீல் ஸ்டவ் இருந்துச்சு. அதில் வந்து இது வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு சைடு தான் இருக்கும் பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று தட்டாது. இப்போ எங்கிட்ட 3 பர்னரில் உள்ள ஒரு கிளாஸ் டாப்பு. இதில் வைக்கும்போது பக்கத்து ஸ்டவ்வில் வந்து ஒன்றுமே வைக்க முடியாது. அதனால நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இது நல்ல வெயிட் இருக்கிறதுனால இந்த மாதிரி தான். இது முன்னாடியெல்லாம் இதில் பிரியாணி எல்லாம் கூட வச்சுருக்கிறேன் மூடி போட்டு. இதுக்கு வந்து இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மூடி சரியா இல்லை, நல்லா மூடி இல்லை. வேறு ஏதாச்சும் பாத்திரத்தை இது ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்று வச்சு தான் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி. அடுத்து வந்து இங்கே ஒன்று இருக்குது. ஆக்சுவலி இதுவுமே நான் இன்னுமே யூஸ் பண்ணதில்லை. இது மாமியாரோட pan. இதுவும் வந்து ஒரு இந்த pan வந்து ஒரு 10-15 இயர்ஸாக இருக்குன்னாங்க. இது வந்து ஒரு 20 இயர்ஸ் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணால். இது என்ன ப்ராடக்ட்னா இது வந்து வெங்கலம். நான் ஆக்சுவலி இதுவரை யூஸ் பண்ணிட்டு இல்லை. ஸ்டோர் ரூமில் ஷெல்ஃப்லேயே தான் இருக்கும். இன்னைக்கு தான் எடுத்தேன் நான். இது வந்து கையில் தொட்டது இன்னைக்கு தான். 6 வருஷமும் நான் இன்னுமே இதை எடுத்ததே இல்லை. அதுக்கு இதுவுமே சொன்னாங்க. வந்து இதே தான் கேட்டேன், இது என்ன ப்ராடக்ட்டு, என்ன மாதிரி யூஸ் பண்ணலான்னு கேட்டாப்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணுவேன் இல்லையா, அச்சு முறுக்கு ஏதாவது முறுக்கு அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இது இரும்புன்னு தான் நினச்சேன். பார்த்தாச்சுன்னா இப்போ தான் தெரிஞ்சது வந்து வெங்கலம். அப்படி இந்த pan.
அடுத்தா இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தான். இது வாங்கி ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. ஆக்சுவலி நான்ஸ்டிக் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்கள் வீட்லேயுமே முன்னாடி ரொம்ப எல்லாம் கிடையாது. அந்த ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் நான் வந்து அந்த டைம்லேயே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஒரு பிளான் இருந்துச்சு. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் அப்படியே கரகராக இருக்கா. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து நம்ம விறகு அடுப்புலேயே வைக்கிற மாதிரி தான் இருக்கும். பழசு எல்லாமே விறகு அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறமா நம்ம வந்து புதுசாக ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து இது வாங்கினேன். இதுவுமே ரொம்ப யூஸ் பண்ணுறது மாதம் வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் நல்லா இருக்கட்டு அப்படிங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு என்னென்னா லிட் உண்டு, அதனால லிட்டு வச்சு குக் பண்ணணும்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே ஒன்று இருக்குது வந்து கெண்ட் ப்ராடக்ட். இது வந்து இப்போ வாங்கினதான், லாஸ்ட் அக்டோபர்லனா நவம்பரில் வாங்கினதான். இது பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை ஃபுல்லாகவே ஸ்டீலு, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நல்லா லிட்டு இருக்கிறதுனால இது வந்து குக் பண்ணுறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் குழம்பு இந்த 1 kg வரை உள்ள மட்டன் சிக்கன் அந்த மாதிரியெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். கறி வைக்கிறது, குழம்பு வைக்கிறது எல்லாம் பண்ணலாம். அப்படியே அப்புறமா நம்ம வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணணும்னா பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா இருக்குது. நல்ல லிது இருக்கிறனால வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ நம்ம பிரியாணி கூட எல்லாம் கூட இதில் வச்சு வேக வைக்கலாம். நல்லாயிருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது வந்து அமேசானில் ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்ட் தான். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்புறமா இங்கே இது வந்து உருளி. இது என்ன ப்ராடக்ட்னா அலுமினியம் தான். அலுமினியத்தில் வந்து நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்ல வெயிட்டு. எஸ்பெஷல் இதில் என்ன தான் அந்த நம்ம அதிகனமான பாத்திரத்தில் ஏதாவது சமைக்கணும். இப்போ வந்து அல்வா பண்ணுறது பண்ணலாம், வேணாம் கொஞ்சம் ஜாஸ்தி குவான்டிட்டி தான். அப்புறமா பால்கோவா பண்ணலாம். தம் பிரியாணி போட ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நான் வந்து எதில் வாங்கினது தான், லாஸ்ட் நவம்பரில் எல்லாம் வாங்கினது தான். இது வந்து மூடி போட்டு வச்சுட்டு வேணா வந்து இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் அப்படி தான் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பிரியாணி, அப்புறமா நம்ம ஏதாவது ஃப்ரை பண்ணணும்னா பண்ணிக்கலாம், பாயசம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அது இருக்குது, நம்ம வந்து பெருசாக ஏதாவது இதில் வந்து சிக்கன் மட்டன் குழம்பு ஏதாவது வச்சுருக்கோம், கூட வந்து பிரியாணி ஏதாவது வைக்கணும், இல்லைனா பாயசம் வைக்கணும், அல்வா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாச்சுன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே அலுமினியம், நல்ல வெயிட்டாக இருக்கும். அதாவது இது வாங்கினப்பவே கடையில் உடனே நான் மூடியும் வாங்கிட்டேன். ஸோ அதுக்கு மேட்சிங்காக ஒரு லிட்டு கொடுத்தாங்க, அது சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தோம் இல்லையா, இவ்வளோ தான் எங்கிட்ட உள்ள வந்து pan collections. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா Hintalium, இது வந்து அயன் இரும்பு பாத்திரம், இது வந்து இந்த ரெண்டுமே அலுமினியம். அப்புறமா இதுவும் ஒரு பெருசு ஒன்று Hintalium, இது வந்து வெண்கலம். இப்போ வந்து குக்கரை பார்க்கலாம். குக்கருமே 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, இந்த குக்கரை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது வாங்கினது பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். இது வந்து ஒரு 4+ இயர்ஸாக, நியர்லி 5 இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது, எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அலுமினியம் குறைஞ்ச குக்கர் அந்த மாதிரி எல்லாம் வாங்கும்போது அந்த பிடியெல்லாம் லூஸ் ஆகுறது, கொத கொதக்குன்னு ஆடிட்டு இருக்கும் அந்த மாதிரியெல்லாம். இது எனக்கு இதுவரை எந்த இஷ்யூஸும் இல்லை. ஒன்று என்னென்னா வந்து இந்த கேஸ்கெட் வந்து கொஞ்சம் நாசம் ஆகிட்டு லூஸ் ஆன மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ப்ரெஷர் நிற்காது, ப்ரெஷர் இதில் போயிட்டே இருக்கும்.
ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த மாதிரியான குக்கருக்கெல்லாம் இந்த மூடியை கொண்டு போய் பக்கத்தில் ஏதாவது அந்த ஸ்டீல் கடையெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போயாச்சுன்னா இந்த கேஸ்கட் வந்து மாற்றி கொடுப்பாங்க. ஒன்று ஒரு 50 இல்லை 80 ரூபாய் அந்த மாதிரி ஏதோ ஆகும் போல் இருக்குது. அது மட்டும் ஒரு வாட்டி ப்ராப்ளம் வந்துச்சு, நான் மாற்றி போட்டுட்டேன். எல்லாமே இப்போ சூப்பராக இருக்குது. டெய்லி அட்லீஸ்ட் ஒன் டைமாக நான் இதில் வந்து குக் பண்ணுற மாதிரி இருக்கும். மார்னிங் இல்லைன்னா மதியானத்துக்கு இல்லைன்னா நைட்டுக்கு ஏதாவது கடலை எல்லாம் அவிக்கிறது, குழம்பு வைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமே இல்லை. சோறு கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த இது வந்து ஸ்டீல், ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், ட்ரைப்ளை ப்ராடக்ட்டு. இது வந்து அடி பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த ஸ்டீல் சீக்கிரம் அடி பிடிக்கும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு சொல்லுவாங்க. எனக்கு இதுவரை அந்த மாதிரி அடி பிடிச்சது கிடையாது. பிரியாணியெல்லாம் வைக்கும்போது நம்ம அந்த தண்ணியெல்லாம் பார்த்து வச்சோன்னா இதுலேயே தான் நான் பிரியாணி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். சிக்கன் மட்டன் குழம்பெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறமா கடலைக்கறி குருமா எல்லாமே இந்த இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவரை எனக்கு எந்த இஷ்யூமே இல்லை. இதில் இந்த கேஸ்கெட் வந்துன்னா நாசாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ மாதிரி ஒன்று இருந்துச்சு, அது மட்டுமே இலகிட்டு மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும். இது வந்து 5 லிட்டர் குக்கர். ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், வாஷ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு டிசைன் எல்லாம் இல்லாததுனால அழுக்கு அங்கே இங்கே ஏறி இருக்கும்னு எல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம், அழகாக இருக்கும். அடுத்த இது பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே ஒரு 4 லிட்டர் குக்கர். இது வந்து இடையில தான் வாங்கினேன். ரெண்டுமே ப்ரெஸ்டீஜ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் ஃப்ளாட் டைப்பு. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் இந்த யூடியூப்ல எல்லாம் சமையல் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து இந்த குக்கர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேமரா ஒழுங்காக வைக்க முடியாது. நம்ம வந்து வச்சாச்சுன்னா ரொம்ப எனக்கு வந்து இன்கன்வீனியண்ட்டாக இருந்து கன்வீனியண்ட்டாக என்னென்னா வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வசதியாக இல்லை இந்த குக்கர். அதனால இது வந்து ஒரு ஃப்ளாட் டைப் வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இது வந்து கேமரா வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ளாட் இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் லாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்காக தான் இது வாங்கினது. இதுவுமே அப்படி தான். இப்போ வந்து இந்த குக்கர் வந்ததுக்கு அப்புறமா இதோட யூசேஜ் கொஞ்சம் கம்மி. ஏன்னா சில நேரம் இது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இதுவுமே இனிமேல் நல்லா தான் இருக்குது. இது ஒரு 3 மந்த்ஸ் எல்லாம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். இனிமேல் சூப்பராக தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. இந்த இதெல்லாமே டைட்டாக நல்லா இருக்குது, சீக்கிரமாக குக் ஆகும். மெயினாக என்னென்னா இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த குக்கரில் வந்து சீக்கிரமாக இப்போ இதில் ஒரு 4 விசில் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, இதில் வந்து ஒரு 5 விசில் வந்தால் தான் வேகிற மாதிரி இருக்கும். இந்த நமக்கு குட்டியாக இருக்கிறதுனால இருக்கலாம், ப்ரெஷர் வந்து ரொம்ப நிற்காது பார்த்தீங்களா, சீக்கிரமாக ப்ரெஷர் போயிட்டுருக்கும் இல்லை. இதில் ஒரு 4 விசில் வச்சு வேக வைக்கணும்னா இதில் ஒரு 5 விசில் வைக்கணும். இதுலலாம் வந்து சாம்பார் வந்து 2 விசில்லேயே சூப்பராக குக் ஆயிரும். இது வந்து கூட ஒரு விசில் போட்டாச்சுன்னா அதான் நல்லா நல்லா குக், அந்த அளவு குக்கான மாதிரி இருக்கும். அந்த ஒன்று தான், வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அலுமினியம் குக்கர். இதுக்குமே ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸ் மேலே தான் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு 1998 அந்த மாதிரியான டைமில் வாங்கினது. இந்த 2 குக்கரை வாங்குறதுக்கு முன்னாடி இதான் நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ இந்த குக்கர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் என்னென்னா சில நாள் இந்த இதெல்லாம் வந்து இந்த அடுப்புலையுமே வச்சுருக்கோம், அதனால தான் அடியில் கருகின மாதிரி இருக்கும். நான் இந்த புகை இல்லாத அடுப்பு இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம என்னைக்காச்சும் நமக்கு சிலிண்டரில் இல்லை இது வந்து வைக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து வைக்கலாம். இதுலேயுமே அப்படி தான் கேஸ்கட் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நம்ம இந்த மூடிய கேஸ்கட் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நமக்கு ப்ரெஷர் நிற்கலை, ப்ரெஷர் போயிட்டுருக்கு, வேகலை அப்படின்னா இந்த இதை வந்து பக்கத்தில் இருக்கும் இல்லை, அந்த பாத்திர கடையிலெல்லாம் கொடுத்தா போதும். இல்லைன்னா வேறு ஏதாவது இந்த மாதிரி குக்கர்லாம் சேல் பண்ணுவாங்க இல்லை, அங்கே கொடுத்தாச்சுன்னா இந்த கேஸ்கட்டை மாற்றி கொடுப்பாங்க. இந்த லிது கண்டிப்பாக கொண்டு போனேன்னா தான் மேட்சிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே ப்ரெஸ்டேஜ் தான், ரெண்டுமே சைஸ் வித்தியாசமாக இருக்கும். இதுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு கேஸ்கட்டை வாங்கி இதில் போட்டோன்னா நிற்காது. அதனால இந்த குக்கரில் எல்லாம் இது கேஸ்கட் மாற்றணுன்னா இதை லிதை கொண்டு போய் மாற்றியாச்சுன்னா பார்த்து வாங்கலாம். அதிலே வச்சு நம்ம போட்டு பார்த்து வாங்குறதுனால நமக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும், செட் ஆகும். இல்லைன்னா வந்து ஒரு வேளை மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இது ரெண்டுமே ப்ரெஸ்டீஜ். அப்போ நம்ம வந்து ப்ரெஸ்டீஜ் குக்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில் போய் சும்மா லிதை வாங்கினோன்னா வந்து மேட்ச் ஆகாது, எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகாது. இந்த லிது இது கேஸ்கட் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாச்சுன்னா லிதை கொண்டு போயாச்சுன்னா கரெக்டாக கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இந்த 3 குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் மெயினாக இப்போ இந்த 2 குக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுதான் வந்து இப்போது வீடியோ ஏதாவது எடுக்கணும்னா முக்கியமாக கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். இவ்வளோ தாங்க எங்கிட்ட இருக்கிற pan collections ப்ளஸ் குக்கரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சாச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் இந்த மாதிரியான வீடியோஸ் வேணால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Stay connected.